அப்பா, என்னப்பா தீவிரமா ஏதோ யோசனையில இருக்கீங்க போல.
ஆமாப்பா, இந்த உலகத்தை நினைச்சாதான் பயமா இருக்கு. எப்படி மாறிடுச்சு. நீங்க எல்லாம் எப்படிதான் இந்த உலகத்துல வாழ போறீங்களோ, அதை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு.
என்னாச்சுப்பா? உலகத்துக்கு என்னப்பா பிரச்சனை? அந்த காலத்துல நான் பத்து ரூபாய் எடுத்துட்டு கடைக்கு போனேன்னு வச்சுக்கோ, பத்து கிலோ அரிசி, இருபது முட்டை, அஞ்சு சோப்பு, ரெண்டு பாக்கெட் எண்ணெய், பத்து பாக்கெட் பிஸ்கெட்டு, ரெண்டு பாக்கெட் பிரெட்டு, இப்படி ஒரு பெரிய லிஸ்டோட தான் வீட்டுக்கு வருவேன். ஆனால் இந்த காலத்தில் பார்த்தியா, பத்து ரூபா எதுக்காச்சும் உதவுதா? அப்பா, நீங்க சொல்றது இருபது இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடிப்பா. அப்போ எல்லாம் அப்படிதான் இருந்திருக்கும். இப்பதான் பணத்தோட மதிப்பு குறைஞ்சிடுச்சுல்ல. இல்லப்பா, நான் அதை சொல்லல. நான் அந்த காலம்னு சொன்னது இந்த சிசிடிவி எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி உள்ள காலம். இந்த சிசிடிவி சனியன் எப்போ வந்துச்சோ அப்போலேருந்து ஆரம்பிச்சது. என்னது, சிசிடிவி வர்றதுக்கு முன்னாடி காலத்துலயா? அட திருட்டு அப்பா, திருடுறதான் இவ்வளோ டீசெண்டா சொன்னீங்களோ?